அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இங்கே பாருங்க முந்திரி கொத்தெல்லாம் ரெடியாக இருக்குது ஆனால் நான் உங்களுக்கு ஒரே ஒரு முந்திரி கொத்த தான் கொடுப்பேன் என்ன அது ஒரே ஒரு முந்திரி கொத்தா ஆமாம் ஏற்கனவே உடம்பு பூரா இனிச்சு போய் கிடக்குது இதில் யாரை உடம்பை சாப்பிட்டுட்டு ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுறது ஆ இன்னாங்க ஒரே ஒரு முந்திரி கொத்து சாப்பிடுங்க ஆஹா எவ்வளோ செஞ்சு வச்சுட்டு ஒன்றே ஒன்றை கண்ணில் காட்டுறாள் ஐயா ம் அதுவும் கண்ணுக்கே தெரியலையே இந்த ஒரே ஒரு முந்திரி கொத்தை சாப்பிட்டா நம்ம லவ்வரோட ஆன்மா எப்படியா சாந்தி அடையும் நம்ம ஆசையே சாந்தி அடையலை அப்புறம் இருந்து நம்ம லவ்வரோட ஆன்மா சாந்தி அடைய போகுது இருக்கட்டும் இருக்கட்டும் ராத்திரி டாலிங் நல்லா தூங்கிட்டு இருக்கல பீரோ துறந்து முந்திரி கொத்த ஆட்டையை போட்டு சாற்ற வேண்டியது தான் சிக்ஸ் லைட்டர் வணக்கம் பாஸ் ஆஹா சொன்ன டையத்துக்கு கரெக்டாக நம்ம அசிஸ்டன்ட் வந்துட்டானே ஐயா ஆமாம் அந்த மண்டேங்கிட்டே இருந்து ஃபோன் ஏதாவது வந்ததா எதுவுமே வரலப்பா தங்கத்தை நம்மக்கிட்ட தான் கொடுத்தாங்கிறது அவனுக்கு தெரியாது இந்நேரம் தங்கத்தை நினச்சி புலம்பிக்கிட்டு இருப்பான் அந்த மண்டையன் நீ இப்படி நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு அவன் வீட்டு தேடியே வந்துட்டான் என்னப்பா சொல்கிற மனசில் பட்டதை சொன்னேன் அவ்வளோதான் இப்போதைக்கு தங்கம் மாட்டியிருக்கு வீட்டுக்கே வந்தான்னா அவனும் மாட்டிடுவான் கூட்டாளியும் மாட்டிடுவான் நமக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு அவங்களையும் பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிள்ள வேண்டியதானே கடவுளே கடவுளே எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன்னு கிடச்சி தங்கத்தையும் இந்த மனுஷன் போலீஸில் ஒப்படைச்சிட்டு வந்துட்டார் ஆ சரி டாலிங் நீ போய் உன் ரூமில் படுத்துக்கோ நானும் அசிஸ்டண்டும் வேற ஒரு ரூமில் படுத்துக்கிறோம் ஓகேவா பேட ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம அசிஸ்டண்ட்டும் பொண்டாட்டியும் நல்லா குரட்டை விட்டு தூங்குறாங்க ஒருவேளை மண்டையை வந்தாலும் வருவான்னு நம்ம அசிஸ்டண்ட் சொன்னதை நம்பி உருட்டுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஆனாலும் அவன் வருவானான்னு தெரியலையே அவன் வந்தாலும் வராட்டாலும் நாம் சொன்ன மாதிரி முந்திரி கொத்த எடுத்து ருசி பாத்திர வேண்டியது தான் ஆஹா முந்திரி கொத்தோட வாசம் தூக்கு ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் முந்திரி கொத்த கொத்தனா நம்ம கண்ணில் காட்டிட்டு பீரோவில் வச்சுட்டாலே அதுதான் தூங்குறாள்ல நைஸாக போய் ஒரு நாலஞ்சு ஆட்டையை போட்டு அமைக்கிட வேண்டியதுதான் என்னது அசிஸ்டண்ட்டு அப்படியே அசைகிறான் எந்திரிச்சிடுவானோ இவன் எந்திரிச்சா சமாளிச்சிடலாம் நம்ம பொண்டாட்டி எந்திரிச்சாதான் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் மெதுவாக எந்திரிச்சு அப்படியே பீரு இருக்கிற ரூமுக்கு போவோம் அவடை ஒரு வழிய வீரர் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு என்னது முழிப்பு வந்துடுச்சு திடீர்னு ஆ யாரோ கையில் கட்டையோடு உள்ளே போகிற மாதிரி இருக்கே நம்ம பாசையும் காவணமே எங்கே போனார் வந்திருக்கிறது மண்டையனை தான் இருப்பான் உருட்டு கட்டையை எடுத்துகிட்டு ஒரே போட போட வேண்டியதுதான் இப்படியே அவனை ஃபாலோ பண்ணி அவன் பின்னாடியே போவோம் அவடை வீரவை துறப்பான் என்னது யாரோ வர மாதிரி இருக்குது பீரோக்கு பக்கத்தில் ஒளிஞ்சிக்குவோம் அப்பாடா பின்னாடி வந்தாச்சு எங்கே அந்த உருவத்தை காணும் ஓ பீரோ பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா இதை வந்துட்டேன் வந்துட்டேன்டா மண்டையா இன்னைக்கு உன் மண்டையில் போடுற போட்டில் இன்னையோடு நீ அவ்வளோதான் மண்டையிலேயே அடிச்சிட்டானம் என்னது சத்தம் வேற மாதிரி இருக்குது யாரு ஆஹா பாஸ் மண்டையிலே அடிச்சிட்டமே ஏன் இங்கே வந்தார் அப்போது மண்டையன் இங்க இங்கேயும் தான் இருக்கான் விடக்கூடாது என்னது நம்ம டாலிங் கத்துற சத்தம் கேட்குது ஆனால் என்னாச்சுன்னு தெரியலையே போய் பார்ப்போம் அத்தி என்ன கொளூர் போர்வை எடுத்து போட்டுட்டு போய் பார்ப்போம் மண்டையன் போர்வையை போற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் விடக்கூடாது இந்த வாட்டி நடுமண்டையில் நச்சுன்னு போட வேண்டியதுதான் ஐயோ என்ற அம்மா யாரும் தலையில் இப்படி அடித்து போட்டாங்களே லேடிஸ் குரலாக இருக்குது அடடா பாஸோட பொண்டாட்டியும் மண்டையில் அடிச்சிட்டமே பாசையும் பாஸோட பொண்டாட்டியும் ரெண்டு பேர்த்தையுமே அடித்து காலி பண்ணிட்டோமே இப்போ என்ன பண்ணுறது பரவாயில்ல நமக்கு தான் முக்கியம் என்ன அடியாக அடிச்சிட்டாயா கட்டியே நிற்போம் எப்படியும் உள்ளே வருவான் வந்தது மண்டையனாதான் இருக்கணும் ஒரே அட்டி அவனை சாச்சிடுறேன் நம்ம நினச்ச மாதிரியே மண்டையன் வீரக்கொட்டையே தான் இருக்கான் போற்ற வேண்டியது தான் ஆ என்னது நம்ம தலையிலே அடிச்சிட்டாங்க என்னது சத்தம் ஒரு மாதிரி இருக்கு பார்க்க ஆஹா நம்ம அசிஸ்டண்ட் மண்டையிலேயே போட்டோமே அப்போ நம்ம மண்டையில் போட்டது நம்ம அசிஸ்டண்ட் தானா ஆஹா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க